அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட, மறுபடியும் மறுபடியும் கதவை தட்டுறாங்க. திறந்து பார்த்தா யாரையுமே காணோம். ஒருவேளை ஹவுஸ் ஓனர் கதவை தட்டியிருப்பாரோ? போய் பார்க்கலாம். பேய் மாதிரி போய் அவன் வீட்டு கதவை தட்டிட்டு நான் வந்தா நம்ம வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்களே. ம், யாரா இருக்கும்? நான் மாடியில் குடியிருக்கிற வந்திருக்கேன். ஆஹா, பேய் நினச்சி பயப்படுவான்னு நினச்சா நம்ம வீட்டு கதவை வந்து தட்டுறானேயா கிராதகன். ம், துறக்கவே கூடாது. துறந்தா கதையே கந்தலாயிடும். என்னது, கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாரு, கதவையும் திறக்க மாட்டேங்கிறாரு. சரி, போய் படுப்போம். மறுபடியும் தட்டினா எந்திரிச்சு பார்ப்போம்.
The next day.
என்னது, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, மாடியில் குடியிருக்கிறவன் நம்மளை தேடி வரவே இல்லையே. ம், இந்நேரம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்திருக்கணுமே, ஏன் வரல? ஆஹா, எவ்வளோ கஷ்டப்பட்டு பூசாரி கூட டிஸ்கஸ் எல்லாம் பண்ணி வந்து பேய் மாதிரி போய் கதவை தட்டினே ஐயா. ம், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே. ஒருவேளை நாம் கதவை தட்டின சத்தம் அவன் காதில் கேட்கலையோ?
Later.
என்னது, தொடர்ந்து ராத்திரியில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. ம், வெளியில் வந்து பார்த்தா யாருமே இல்லை. ஹவுஸ் ஓனர் ஒரு சரியான பயந்தாங்கொல்லி. அவர் ராத்திரி நேரத்துலலாம் வெளியில் வரமாட்டாரே. ம், யாரா இருக்கும்? அடடா, இந்த கதவு தட்டுற பிரச்சனையில் கல்யாணி கொலுசு கேட்டதை மறந்தே போயிட்டேனே. முதல்ல அவளுக்கு கொலுசு வாங்கணும்.
The next day.
என்னது, இவன் நம்ம வீட்டை தேடி வர்றான். வாங்க வாங்க. என்ன, நான் கொடுத்த ஐடியா சக்ஸஸா? யோ, மூணு நாள் கண்ணு முழிச்சு நடு ராத்திரியில் போய் அவன் வீட்டு கதவை தட்டுனையா. பயந்து தலை தெரிச்சு இந்நேரம் காலி பண்ணியிருப்பானே ஐயா. யோ பூசாரி, அவன் உன்னோட ஐடியாவை காலி பண்ணானே தவிர அவன் காலி பண்ணுற மாதிரி தெரியல. அட்வான்ஸ் தராமையே ஐடியா ஒர்க் அவுட் ஆகணும்னா எப்படி ஆகும்? கஞ்சப்பையா. யோ பூசாரி, வேற ஏதாவது ஐடியா கூடியா? ராத்திரியில் கதவை தட்டினா பேய் தான் நினச்சி பயப்படுவான்னு நினச்சேன். ஆனால் அவன் பேய் மாதிரி வந்து உன் வீட்டு கதவை தட்டியிருக்கான். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நேராக கடைக்கு போய் நல்லா லக்க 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 லக்கன்னு சத்தம் வர்ற மாதிரி ஒரு ஜோடி கொலுசு வாங்குங்க. என்னது கொலுசா? கொலுசே தான். அதை உங்கள் காலில் போட்டுக்கிட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அவன் வீட்டுக்கு போகிறீங்க. ஜல் ஜல்லுன்னு கொலுசு சத்தத்தை கேட்டதும் மிரண்டு போயிடுவான். அடுத்த நாள் காலையில் உங்களை தேடி வந்து அட்வான்ஸை கேட்பான். போதுமா?
அதுக்கும் அவன் பயப்படலைன்னா கொலுசை உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துருங்க. அவன் ஏற்கனவே கொலுசு போட்டிருக்கா பூசாரி. யோ, சொன்னதை செய்யா. அவன் பயந்து காலி பண்ணணுமா வேணாமா? ஆ, போ, போய் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு அப்புறமா வந்து என்ன பாரு. என்னது பூசாரி நம்மளையே மிரட்டுறான். இதுக்கு மேலே இருந்தா அடித்தாலும் அடிச்சிருவான். கிளம்பிடுவோம். ஆஹா, அவனை காலி பண்ண வைக்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ கொலுசு எவ்வளோ சொல்ல போகிறானோ? கஞ்சப்பைய ஐடியாவுக்கு மட்டும் நம்மக்கிட்ட வர்றான், ஆனால் அட்வான்ஸை மட்டும் கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறான்.
The next day.
அப்பாடா, பூசாரி சொன்ன மாதிரி கொலுசு வாங்கியாச்சு. கண்டிப்பாக இந்த வாட்டி மிரண்டு ஓடத்தான் போகிறான். என்னது பூனை கத்துற சத்தம் கேட்குது? சகனமே சரியில்லை போல இருக்கு. இந்த பூனைக்கு இன்னமே சோறு வைக்கக்கூடாது. ஆமாம். ஏண்டா எனக்கா சோறு வைக்க மாட்டே? நீ போகிற காரியம் உருப்படவே உருப்படாது. என்னது நின்று நிதானமாக நம்மளை பார்த்து ஏதோ சாபம் விடுற மாதிரி முறைச்சிட்டு போகுது. ஆ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.